ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அலகு ரெண்டில் இருக்கக்கூடிய சொல்லகராதி, அந்த இதில் வரக்கூடிய எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல். ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ சொல்லும் பொருளும் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஸோ எதிர்ச்சொல் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதன் மூலியமாகவும் நம்ம வந்து சொல்லும் பொருளை வந்து நிறைய மீனிங் வந்து கற்றுக்கலாம். ஸோ போகலாங்களா? மொத்தம் நூறு நூற்றி பத்து சம்திங் இருக்குது. இதுதான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பகைவர்கள் அப்படிங்கிற பகைவர்கள் அப்படிங்கிற சொல்லோட எதிர்ச்சொல் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பகைவர்களுக்கு எதிர்ச்சொல் வந்து நண்பர்கள். அடுத்தது பெரிய அப்படிங்கிற சொல்லோட எதிர்ச்சொல் சிறிய. வெற்றி அப்படிங்கிற சொல்லினுடைய எதிர்ச்சொல் தோல்வி. சிலர் அப்படிங்கிற எதிர் சொல்லினுடைய எதிர்ச்சொல் பலர். முடியாது என்ற சொல்லின் எதிர்ச்சொல் முடியும். அடுத்தது எளிதாக அப்படிங்கிற சொல்லினுடைய எதிர்ச்சொல் கடினமாக. பொய் அப்படின்னா உண்மை. விலகினர், ஸோ நான் எங்களை விட்டு அவங்க விலகிட்டாங்க அப்படின்னா சேர்ந்தனர். மிக்காரை, ஸோ இது இம்பார்ட்டண்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்காரை அப்படின்னா அறிவுடையோர் அப்படின்னு அர்த்தம். ஸோ அறிவுடையோரை வந்து மிக்காரைன்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு எதிர்ச்சொல் வந்து அறிவிலாதார். ஸோ மிக்காரை அப்படின்னா அறிவிலாதார், அதே மாதிரி அறிவுடையோர் அப்படின்னாலும் அறிவிலாதார். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மிக்காரைனா அறிந்தோரை, அப்போ அறிவிலாதார் அப்படின்னு நம்ம சொல்லணும். அகம் அந்த சொல்லினுடைய எதிர்ச்சொல் புறம். ஸோ அகம் அப்படின்னா புறம், அகத்தே புறத்தே சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி. ஸோ நெக்ஸ்ட்டு ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேலே இந்த சொல்லினுடைய எதிர்ச்சொல் வந்து கீழே. வெயில் அதனுடைய எதிர்ச்சொல் நிழல். ஸோ நினைத்தது அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் மறந்தது. துன்பம் அப்படின்னா இன்பம். தோற்றம் அப்படின்னா மறைவு. இது வந்து நம்மளோட அப்பியரன்ஸ் சொல்கிற தோற்றம் கிடையாது. இந்த தோற்றம் வந்து நம்ம பிறப்பெடுப்போம்ல, ஸோ அந்த தோற்றம். ஸோ மறைந்தது. ஸோ இறப்பு பிறப்பு அந்த கான்செப்டில் வந்து இந்த எதிர்ச்சொல் இருக்குது. ஸோ தோற்றம் அப்படின்னா நம்மளுடைய உடல் தோற்றம் அப்படின்னு நினச்சிக்கூடாது, ஓகேங்களா? ஸோ தோற்றம் அப்படின்னா என்ன ஆப்ஷன் இருக்குன்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். தோற்றம் அதோட எதிர்ச்சொல் வந்து மறைவு. ஸோ எல்லாருடைய அந்த இறப்பு பிறப்பு வந்து டேட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இறந்தவங்களுடைய ஃபோட்டோஸில். ஸோ அந்த கான்செப்டில் வருது. தோற்றம்னா இறப்பு, மறைவுனா இறப்பு. ஸோ இறப்பு பிறப்பு, அப்போ தோற்றம் மறைவு. விருப்பு இதோட எதிர்ச்சொல் என்ன? வெறுப்பு. முதுமை இதோட சொல்லினுடைய எதிர்ச்சொல் வந்து என்னது? முதுமைனா இளமை. முன்னே அதோட எதிர்ச்சொல் வந்து பார்த்திங்கன்னா பின்னே. நெக்ஸ்ட்டு இணைந்து அப்படின்னா பிரிந்து. ஸோ இணைந்து இது வந்து பிரிந்து. தேக்குதல், இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இம்பார்ட்டண்ட். தேக்குதல் அப்படின்னா நம்ம எதையாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சேமித்து வைக்கிறது, தேக்கி வைக்கிறது, அந்த கான்செப்ட். ஸோ தேக்குதல் அப்படின்னா நீங்குதல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது நினைத்தல் அப்படின்னா மறத்தல். இதுக்கு முன்னாடி பார்த்தோம் நினைத்தது, ஸோ மறந்தது. இங்கே நினைத்தல் மறத்தல். நண்பர்கள், இது ஆல்ரெடி பார்த்துட்டோம், பகைவர்கள். உயரம் அப்படின்னா குட்டை. அடுத்தது உயர அப்படின்னா தாழ.
அடுத்தது விழுந்து அப்படின்னா எழுந்து. ஸோ இது இது என்ன விழுந்து அப்படின்னா கீழே விழுந்துட்டாங்கன்னா எந்திரிக்கிறோம்ல. ஸோ விழுந்து எழுந்து. நெக்ஸ்ட்டு கீழே அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஆன்சராக இருக்குது. ஸோ இதுக்கு ஆப்போசிட் மேலே, அப்போ மேலேன்னு கொடுத்தா கீழே. இது வந்து அடிக்கோடிட்ட சொல்லின்னு எதிர்ச்சொல் இப்படி கேட்பாங்க. டைரெக்டாக கேட்காம ஒரு சென்டென்ஸ் மாதிரி கொடுத்து வைக்கோல் மேலே துணியை சுற்றி வைத்திருக்கும் பொம்மை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அண்டர்லைன் பண்ண வார்த்தைக்கு என்ன எதிர்ச்சொல்னு கேட்குறாங்க. ஸோ மேலேன்னு இருக்கு, அண்டர்லைன் பண்ணது ஆன்சர் வந்து கீழே. இது வந்து எதிர்ச்சொலுக்கான ஆன்சர். அருகில் அப்படின்னா தொலைவில். இதுவே இப்படியும் கொடுப்பாங்க, அண்மையில் சேய்மையில் அப்படின்னு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம் படிக்கும்பொழுது இருக்கும். ஸோ அண்மை சுட்டு சேய்மை சுட்டு படிப்போல. ஸோ அந்த மாதிரி கான்செப்ட்லேயே நம்ம ரெண்டு மூணு ஆப்போசிட் ஆப்போசிட் சொல்லி பார்க்கலாம். ஸோ அதாவது பக்கத்தில் அப்படின்னாலும் தொலைவில் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அருகில் அப்படின்னாலும் என்ன சொல்லுவோம், தொலைவில் அப்படின்னு சொல்லுவோம். அண்மையில் அப்படின்னா சேய்மையில். ஸோ அண்மை சுட்டுன்னு கொடுத்தாங்கன்னா சேய்மை சுட்டு, அண்மை அப்படின்னா சேய்மை. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ சொல்லி சொல்லி பழகுங்க. அடுத்தது குறையாத அப்படின்னா நிறையாத, ஆனந்தம் அப்படின்னா வருத்தம், கல்லார் அப்படின்னா கற்றார். ஸோ கல்லார் அப்படின்னா அதாவது கல்வி கற்காதவர், அதனால் இது வந்து கல்வி கற்றவர் கற்றார். புகழ் அதுக்கு ஆப்போசிட் வந்து என்னது, இகழ். அதுக்கப்புறமா மேடு அப்படின்னா இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், ரெகுலர் லைஃப் யூஸ் பண்ணுறது, பள்ளம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அறிவிலர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அறிவிலர்னா அறிவு இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம். ஸோ அறிவிலர் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்க. ஸோ அறிவுடையார். இதில் படிக்காதவர், அறியாதவர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அறிவிலர் கான்செப்டில் சொல்லும் பொருளுக்கு இந்த மூணுமே ஆன்சராக வரும். ஆனால் இங்கே எதிர்ச்சொல் கேட்குறனால அறிவுடையார் அப்படிங்கிறது இதற்கான ஆன்சர். அடுத்தது வறுமை அப்படின்னா நமக்கு தெரியும் செழுமை. ஸோ வறுமைனா செழுமைன்னு சொல்லலாம். இந்த செழுமைக்கு பதிலாக இன்கேஸ் செல்வம் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம செல்வம் அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இன்பம் அப்படின்னா அஃப்கோர்ஸ் இதை பார்த்துட்டோம், துன்பம். அடுத்தது பழங்காலம் அப்படின்னா பழைய காலம். ஸோ இது வந்து புதிய காலம், நவீன காலம் அந்த மாதிரி. அடுத்தது விரைந்து அப்படின்னா வேகமாக அப்படின்னு அர்த்தம். ஸோ விரைந்து அப்படின்னா வேகமாகன்னு வரும். அதுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்க மெதுவாக. நன்மை அப்படின்னா இதுவும் ஆல்ரெடி தெரிஞ்சதுதான் தீமை. அதுக்கப்புறமா புகழ் அப்படின்னா இது ஆல்ரெடி பார்த்துட்டோம், இகழ். ஸோ மோஸ்ட்லி வந்த கொஷினே ரிப்பீட்டடாக ரெண்டு மூணு வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், தோல்வி அப்படின்னா வெற்றி, வெற்றி அப்படின்னா தோல்வி. இப்போ நம்ம பார்க்கறது ஃபுல்லாமே ஆப்போசிட் தான். ஸோ மைண்டில் வச்சுக்கோங்க கான்செப்ட் என்னன்ட்டு. வெளிச்சம் இதோட எதிர்ச்சொல் வந்து இருள். வெளிச்சம் எதிர் எரிச்சொல் வந்து இருள். ஸோ வெளிச்சம்னா இருட்டு அப்படின்னு வரும். தோன்றும் அப்படின்னா மறையும். சூரியன் வந்து உதிக்கும், ஸோ சூரியன் வந்து மறையும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. துன்பம் அப்படின்னா இன்பம். அடுத்தது வேற்றுமை அப்படின்னா வேறுபாடு. ஸோ ஒற்றுமைனா ஒன்றாக இருக்கிறது. மெய்மை அப்படின்னா பொய். ஸோ இதுக்கு மெய்மை அப்படின்னா பொய்மை அப்படிங்கிற எதிர்ச்சொல்லாக வரும். மெய்மை, மெய் அப்படின்னா இந்த மெய்மை விட்டுருங்க, மெய்யின்னு பார்த்தீங்கன்னா அது உண்மை அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அதுக்கு ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா பொய்மை, பொய் அந்த மாதிரி வரும். மெய்மைனா பொய்மை, மெய்யினா பொய். நீங்குதல் அப்படின்னா சேர்த்தல். அடுத்தது எளிது, அரிது. எதுவுமே சீக்கிரமாக வந்து கிடச்சிரும் அப்படின்னா இது வந்து கிடைக்கிறது அரிது, அப்போ ஆப்போசிட் எளிது அரிது. உதித்த அப்படின்னா மறைந்த. இது வந்து இப்போ தான் இதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னேன். ஸோ அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ தோன்றும் மறையும் இருக்குல்ல, இதுக்கு வந்து சூரியன் நான் சொன்னேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது உதித்த மறைந்த அப்படிங்கிற மாதிரி சூரியனுக்கான சென்டென்ஸ் ஃபார்மேட் மாதிரி இங்கே வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு சோம்பல் அப்படின்னா சுறுசுறுப்பு, இளமை அப்படின்னா முதுமை. இதுவும் ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ இங்கே பாருங்கள், பொறுத்துக்க கேட்குறாங்க. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க இங்கே? எளிது, ஈதல், அந்நியர், இரவலர். இதுக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட் நமக்கு சொல்லும் பொருள் மீனிங் தெரிஞ்சால் தான் நம்ம கரெக்டாக வந்து ஆப்போசிட் பண்ண முடியும். ஸோ நம்ம சொல்லும் பொருளும் படித்தாலும் சரி, அதே மாதிரி இந்த ப்ராக்கெட்டை கொடுத்து சூஸ் பண்ண சொல்கிறதும் சரி, லகர லகர வேறுபாடு இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய சொற்கள் தெரிஞ்சால் தான் நம்ம எதிர்ச்சொல்லாக இருந்தாலும் சொல்லும் பொருளாக இருந்தாலும் நம்ம வந்து ஃபுல் மார்க் வந்து எடுக்க முடியும். ஸோ நிறைய வேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தேடி தேடி படி படிங்க, ஓகேங்களா? அடுத்தது எளிது அப்படின்னா இப்போ நம்ம பார்த்துட்டோம். எளிது அப்படின்னா அரிதுன்னு அர்த்தம். ஈதல் அப்படின்னா என்னது? ஈதல் அப்படின்னா ஏற்றல். ஸோ ஈதல் அப்படின்னா கொடுத்தல்னு அர்த்தம். ஸோ இதுக்கு ஆப்போசிட் என்னது? ஏற்றல். அடுத்தது அந்நியர் அப்படின்னா என்னது? பக்கத்து வீட்டுக்காரங்க. ஸோ அந்நியர் நமக்கு தெரியாதவங்க, அப்போ உறவினர்னு நமக்கு தெரிஞ்சவங்க. இரவலர் அப்படி இருக்குது, இதுக்கு இது ஆப்போசிட் வந்து புரவலர். I think இந்த இரவலர் அப்படிங்கிறது புக்லேயே இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிசை அப்படின்னா நம்ம கீழேன்னு கொடுத்துருக்கோம். அப்போ ஃபஸ்ட்டு மிசைனா என்ன அப்படிங்கிறது நமக்கு மீனிங் தெரியணும். ஸோ இதுக்காக சொல்லும் பொருளும் படிக்க சொல்கிறது. ஸோ மிசை அப்படின்னா அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மேலே அப்படின்னு அர்த்தம். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், மேலே அப்படின்னா நான் மிசை நோட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி நோட் பண்ணி படிங்க, சரிங்களா? ஸோ மிசை அப்படின்னா மேலேன்னு அர்த்தம். டைரெக்டாக வந்து மேலேன்னு கொடுக்காம மிசைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கு ஆப்போசிட் வந்து கீழே. நெக்ஸ்ட்டு தகவிலர், இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்குது. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தகவிலர் அப்படின்னா தக்கார் அப்படின்னு அர்த்தம். ஸோ தகவிலர் அதுக்கு எதிர்ச்சொல் என்னது அப்படின்னா தகவிலர் அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு எதிர்ச்சொல்லாக திருவள்ளுவர் வந்து எதை குறிப்பிடுறாருன்னா தக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தகவிலர் அப்படின்னா தக்கார், தக்கார்னு கொடுத்தா தகவிலர். அடுத்தது எதிர்ப்பாலுக்குரிய பெயர்கள் கேட்குறாங்க. ஸோ பெண்ணா ஆண், ஆண்னா பெண், அந்த மாதிரி. மகளிர் அப்படின்னா ஆடவர், ஆண் அப்படின்னா பெண், சிறுவன் அப்படின்னா சிறுமி, அரசன் அப்படின்னா அரசி, மாணவன் அப்படின்னா மாணவி, தோழி அப்படின்னா தோழன். ஸோ ஃபிஃப்டி ஃபோர் பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து நம்ம கான்செப்ட் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக கொடுக்குற ஃபிஃப்டி ஃபோர் கொஷின்ஸ். ஸோ இப்போ நம்ம டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி வினாக்களில் போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் சம்திங் இருக்குது. ஸோ நம்ம இந்த வீடியோ மூலியமாக ஒரு ஹண்ட்ரட் எதிர்ச்சொல் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க, இது நம்ம இப்போ தான் இங்கே பார்த்தோம். ஸோ ஈதல் அப்படின்னு என்னன்னு சொன்னால் கொடுத்தல் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஈதல்னா கொடுத்தல், அளித்தல், வழங்குதல் அந்த மாதிரி வரும், சரியா? இப்போ ஒரு வார்த்தைக்கு வந்து எத்தனை மீனிங் இருக்குன்னு படிச்சுக்கோங்க. ஈதல் அப்படின்னா என்னது? கொடுத்தலும் இருக்குது, அளித்தலும் இருக்குது, வழங்குதல் அப்படின்னு இருக்குது. ஆனால் இதில் எதுவுமே பொருந்தாத மாதிரி எது இருக்குது? ஏற்றல். ஸோ அப்போ இந்த ஈதலுக்கு எதிர்ச்சொல் வந்து என்னென்னு கேட்குறாங்க, ஏற்றல்.
அடுத்தது நீக்குதல், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேர்த்தல். எளிது, அரிது, புரவலர், இரவலர், இதெல்லாம் இந்த பொருத்துக்களை பார்த்தோம். பேதையார் அப்படின்னாலும் என்னது? அறிவிலர். ஸோ அறிவிலர், பேதையார் எல்லாமே ஒன்று தான். அறிவற்றவர் எல்லாமே பேதையாரில் வரும். அப்போ அறிவுடையவர், ஓகேங்களா? அறிவுடையவர் ஆப்போசிட். பேதையருக்கு ஆப்போசிட் என்னது? பேதையாருக்கு ஆப்போசிட்டு அறிவுடையவர். அந்நியர்னா உறவினர். உதித்த அப்படின்னா மறைந்த. சோம்பல், சுறுசுறுப்பு, இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்தது தான். ஸோ பிணி அப்படின்னா இன்பம் கொடுத்துருக்காங்க. பிணி அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நோய் வரும், துன்பத்துலேயும் வரும். அதனால் பிணினா நோய் துன்பம். ஸோ பிணி பிணின்னு படிச்சுட்டு இருக்கக்கூடாது, வேறு வேறு மீனிங்கும் தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கும் இன்பம் வரும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ சொல்கிற பாயிண்ட்ஸை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பிணி அப்படின்னா நோய் துன்பம் வரும். ஸோ நோய் துன்பம்னு இருக்குது, அதுக்கு ஆப்போசிட் என்னது? இன்பம். ஸோ நெக்ஸ்ட்டு எல் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் சொல்லும் பொருளில். எல் அப்படின்னா பகல்னு அர்த்தம். ஸோ பகல்னால் அதுக்கு ஆப்போசிட் இரவு, டைரெக்டாக கொடுக்காம எல்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எல்லுனா பகல்னு தெரிஞ்சாதான் நம்ம இரவுன்னு வந்து ஆன்சர் வந்து டிக் பண்ண முடியும். ஸோ எல்லுனா பகல், இதுவே அல்லுன்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதுக்கு இரவு அப்படின்னு அர்த்தம். ஸோ அல் இரவு அப்படின்னு இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மீனிங் வந்து அல் அப்படின்னு வரும். ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல் அப்படின்னா பகல், அல் அப்படின்னா இரவு. அப்போ இங்கே எல்லுன்னு இருக்குது. அப்போ இங்கே ஆப்ஷன் அல்லு இருந்தால் அல்லு சூஸ் பண்ணணும். அல்லு இல்லை, அதனால் இரவு அப்படின்னு செலக்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வெறுப்பு அப்படின்னா மலை சொல்லுவாங்க, சரிங்களா? மலை, மேடு அதெல்லாமே வந்து இந்த வெறுப்புங்கிறதுக்கான சொல் பொருளில் வரும். அப்போ வெறுப்பு அப்படின்னா அதுக்கு எதிர்ச்சொல் வந்து என்னது? பள்ளம். ஸோ வெறுப்புனா மலை, ஸோ இது வந்து பள்ளம். மிசைனா இது ஆல்ரெடி பார்த்துட்டோம், மேலே. ஸோ மிசைக்கு ஆப்போசிட் வந்து கீழே. அடுத்தது நல்லவர்கள் டேஸ் வளர்ந்து விடாதே அப்படின்னு கொடுத்தாங்க அப்படின்னா நல்லவர்கள் தூற்றுப்படி, நல்லவர்கள் வந்து நம்மளை தூற்றும்படி வந்து எப்பயுமே நம்ம நடந்துக்கக்கூடாது. அப்போ தூற்றும்படி அப்படின்னா என்னது? இகழும்படி அப்படின்னு அர்த்தம். ஸோ தூற்றும்படி, இகழும்படி, துன்புறுத்தும்படி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மீனிங்கில் வருது. ஸோ தூற்றும்படிக்கு ஆப்போசிட் என்னது? போற்றும்படி. அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க, எதிர்ச்சொல் பொறுத்துக. ஸோ எளிது அப்படின்னா அரிது தெரியும், ஈதல்னா ஏற்றல், அந்நியர்னா என்னது? உறவினர், இரவலர்னா புரவலர். ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ எளிது அப்படின்னா என்ன சொன்னேன்? எளிது அப்படின்னா அரிது, ஈதல் அப்படின்னா ஏற்றல், அந்நியர் அப்படின்னா உறவினர், இரவலர் அப்படின்னா புரவலர். ஸோ என்னது? ரெண்டு மூணு நாலு ஒன்று, ரெண்டு மூணு நாலு ஒன்று கரெக்டாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு புது மணல். ஸோ இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நான் படிக்கும்போது எனக்கு புதுசாக இருந்துச்சு. ஸோ புது மணல் அப்படின்னா புதுமைனா பழமை, இப்போ புது அப்படின்னா பழையது. ஸோ புது மணல் அப்படின்னா பழமணல். அடுத்தது இயற்கை. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், ரெகுலர் லைஃப்பில் யூஸ் பண்ணுறது செயற்கை. நன்மொழி அப்படின்னா தீமொழி, தீய மொழி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு மூவ் பண்ணலாங்களா? செவன்டீன் கொஷின்ஸ் பார்த்துருக்கோமா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள்.
எத்தனிக்கும் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். எத்தனிக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு முடியும்னு அர்த்தம். அப்போ முடியும்க்கு ஆப்போசிட் என்னது? முடியாது. அப்போ இங்கே முடியாதுன்னு கொடுக்கல, முயலாமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எதிர்ச்சொல் பார்க்கணும். எத்தனிக்கும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறதுல முக்கியமானதுன்னு சொல்லும்போது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எத்தனிக்கும் அப்படின்னா முடியும் அப்படின்னு அர்த்தம். அப்போ முடியும்க்கு ஆப்போசிட் முடியாது. ஸோ இந்த இடத்துல முயலாமை இருக்கனால ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். இளமை அப்படின்னா முதுமை, தெரிஞ்சது தான். அடுத்து இது வந்து ரேராக கேட்குற மாதிரி இருக்குது. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எத்தனிக்கும்னா முடியும், அப்போ முயலாமை. அருகுறை அப்படின்னா தொலைவில் அப்படின்னு அர்த்தம். அப்போ அருகுறைனா என்ன உங்களுக்கு மீனிங் தெரிஞ்சிருக்கும். அருகில், அண்மையில், பக்கத்தில், இந்த மூணும் வரும்பொழுது இந்த அருகுறை அப்படிங்கிறதுக்கு இந்த ஏ சி டி இந்த ஆப்ஷனில் சொல்லும் பொருளில் வரும். ஆனால் இங்கே எதிர்ச்சொல் கேட்கறனால அருகுறை அப்படிங்கிறதுக்கு தொலைவில் அப்படின்னு அர்த்தம். அப்போ அருகுறை அப்படின்னா அருகில், பக்கத்தில், அண்மையில் அர்த்தம். அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அணுகு அப்படின்னா விலகு, அணுகினர் அப்படின்னா விலகினர். அதுக்கப்புறமா ஊக்கம் அப்படின்னா சோர்வு. அடுத்தது எதிர்ச்சொல் கேட்குறாங்க பாருங்கள். அல்லுன்னு சொன்னா அல்லுன்னா என்னது? இரவு. எள்ளுன்னா பகல். அப்போ இரவுன்னு கொடுக்காம அல்லுன்னு கொடுத்துருக்காங்க. இதே ஆப்ஷனில் எள் கொடுத்துருந்தாங்கன்னா அல்லுக்கு வந்து நீங்கள் எள் வந்து ஆப்போசிட்டாக சூஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் அல்லுக்கு வந்து நமக்கு இரவு மீனிங் தெரிஞ்சனால அப்போ இரவுக்கு ஆப்போசிட் என்னது? பகல். அடுத்தது எதிர்ச்சொல் கேட்குறாங்க. இதுவும் ஐயம். ஐயம்னா என்னது? நமக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கு தெளிவு. கிளை அதோட எதிர்ச்சொல் வந்து என்ன அப்படின்னா பகைவர். ஸோ கிளை அப்படின்னா அதுக்கு இன்னொரு சொல் பொருள் என்ன அர்த்தம்னா உறவினர்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி புதுசாக இருக்க சென்டென்ஸ்லாம் புதுசாக இருக்க வார்த்தையெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கேன், நோட் பண்ணி வச்சுட்டு படிங்க. ஸோ கிளை அப்படின்னா என்ன சொன்னேன்? கிளைனா அதுக்கு சொல்லும் பொருள் கேட்டாங்கன்னா கிளைக்கு வந்து சொல் பொருள் வந்து உறவினர். அப்போ உறவினருக்கு ஆப்போசிட் என்னது? பகைவர். ஸோ நண்பர்னாலும் பகைவர் வரும், உறவினர்னாலும் பகைவர் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இன்கேஸ் உறவினருக்கு பதிலாக இங்கே பகைவர் இருக்குது, பகைவருக்கு பதிலாக அயலவர் கொடுத்தாங்கன்னா அயலவர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ ஆப்ஷன்ஸ் நல்லா பார்த்துட்டு என்ன கேட்குறாங்க, எதிர்ச்சொல்லா சொல்லும் பொருளா அப்படின்னு பார்த்துட்டு ஆப்ஷன்ஸ் நாளையும் கரெக்டாக மேட்ச் பண்ணி ஆன்சர் டிக் பண்ணி பழகுங்க. அடுத்தது எளிது அப்படின்னா அரிது. ஸோ அடிக்கடி இது வந்துகிட்டே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீக்குதல் அப்படின்னு இருக்குது. ஸோ நீக்குதல் அப்படின்னா அந்த மாதிரி பிரிக்கிறது அந்த மாதிரி வரும். ஸோ நீக்குதல் அப்படின்னா போக்குதல், அழித்தல், தள்ளுதல் இந்த மாதிரிலாம் இருக்குது, சொல் பொருளுக்கு வரும். ஆனால் எதிர்ச்சொல் கேட்கறனால நீக்குதலுக்கு வந்து சேர்த்தலுங்கிறது ஆப்போசிட்டாக வரும். ஸோ நல்கினால் அப்படின்னா அதுக்கு சொல் பொருள் கொடுத்தால்னு வரும். அப்போ கொடுத்தாலுக்கு ஆப்போசிட் என்னது? எடுத்தால். அப்போ ஆப்போசிட் கேட்கறனால எடுத்தால் வந்திருக்கு. இதுவே நல்கினாலுக்கு சொல் பொருள் கேட்டாங்கன்னா கொடுத்தால், தந்தால், தருகிறாள் இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்திருக்கு. அடுத்தது எதிர்ச்சொல் வந்து பார்த்திங்கன்னா சோம்பல், சுறுசுறுப்பு. இரவலர் அப்படின்னா புரவலர். இன்சொல் அப்படின்னா நமக்கு தெரியும் இனிமையான சொல். அப்போ வந்து வன்சொல், கடுஞ்சொல் அப்படின்னு அர்த்தம். விண்ணம் அப்படின்னா சேதம்னு அர்த்தம். இப்போ சேதம் அப்படின்னா என்னது? சேதம் மற்ற அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சேதம்னா நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு சேதமான பொருள் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இது வந்து சேதம் இல்லாத அப்படின்னு அர்த்தம். ஸோ சேதமற்ற அப்படின்னா சேதம் இல்லாத அப்படின்னு அர்த்தம். உதித்த அப்படின்னா மறைந்த. அப்புறம் உண்மை அப்படின்னா பொய்மை.
நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இடராளி அப்படின்னு இருக்குது. அப்போ இந்த இடராளி அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ வேர்டை வந்து ஸ்ப்ளிட் பண்ணிடுங்க. இடராளின்னு இருக்குது. அப்போ இடர்னா என்னது? துன்பம். ஆழி அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் கடல் அப்படின்னு அர்த்தம். அப்போ இடர் ப்ளஸ் ஆழி அப்படின்னா இடராளி. அப்போ துன்பக்கடல். இடர்னா துன்பம், ஆழினா கடல், இடராளி அப்படின்னா ரெண்டையும் சேர்த்துங்க துன்பக்கடல். அப்போ துன்பக்கடலுக்கு எதிர்ச்சொல் கேட்குறாங்க. அப்போ என்னது? இன்பக்கடல். இந்த மாதிரி தான் படிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மீனிங் தெரியல அப்படின்னா வேர்ட்ஸை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி ஜாயின் பண்ணி மீனிங் கண்டுபிடிச்சி எழுதணும். ஓகேவா? உண்மைனா பொய்மை. அடுத்தது மிசைனா, இது அடிக்கடி வருது. மிசைனா மேலேன்னு சொன்னேன். ஸோ டைரெக்டாக கொடுக்காம மிசைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ சொல் பொருள் கிட்ட இருந்தாங்கன்னா மேலேன்னு சூஸ் பண்ணுவீங்க. ஆனால் இங்கே எதிர்ச்சொல் கேட்டிருக்கனால மிசைனா மேலே, அப்போ கீழேங்கிறது எதிர்ச்சொல். தொன்மை அப்படின்னா பழமைன்னு அர்த்தம். ஸோ தொன்மை அப்படின்னா என்னது? பழமை அப்படின்னு அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன ஆப்ஷன் செலக்ட் பண்ணணும்? புதுமை அப்படின்னு செலக்ட் பண்ணணும். ஐயம்னா ஆல்ரெடி சொன்னேன். ஐயம்னா என்னது? சந்தேகம். ஸோ ஐயம்னா நமக்கு ஒரு ஐயம் எழுது அப்படின்னா சந்தேகம்னு அர்த்தம். ஸோ சந்தேகம்னா தெளிவு. இங்கேயும் அதே எதிர்ச்சொல் தான், இது அடிக்கடி கேட்குறாங்க. அணுக, சரியா? அணுகு அப்படின்னா விலகுன்னு அர்த்தம். ஐயம்னா தெளிவு. ஊக்கம் அப்படின்னா சோர்வு. உண்மைனா பொய்மை. ஸோ அணுகுனா என்னது? விலகு. ஐயம்னா என்னது? தெளிவு. ஊக்கம் அப்படின்னா சோர்வு. உண்மை அப்படின்னா பொய்மை. அப்போ நாலு ஒன்று ரெண்டு மூணு, நாலு ஒன்று ரெண்டு மூணு கரெக்டாக இருக்கா? ஓகே. எதிர்ச்சொல் வனப்பு. ஃபஸ்ட்டு வனப்புக்கு என்னென்ன மீனிங்லாம் வரும் அப்படின்னு பார்த்துக்கணும். அழகு, வசீகரம், பேரழகு அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அதுக்கு ஆன்சர் வந்து வனப்புன்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல வந்து அழகு இல்லாத அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அழகின்மை அப்படின்னா அழகின்மை அப்படின்னாலும் அழகில்லாத அப்படின்னாலும் ஒன்று தான். அப்போ வனப்பு அதுக்கு ஆப்போசிட் அழகு வந்தனால ஆப்போசிட் வந்து வனப்புன்னு கொடுத்தாங்கன்னா அழகின்மை, இன்கேஸ் அழகின்மை கொடுத்தாங்கன்னா வனப்பு. அப்போ வனக்குன்னா வனப்புனா அழகு, வசீகரம், பேரழகுன்னு சொல் பொருளை வரனால அதுக்கு ஆப்போசிட் கேட்டனால நம்ம அழகின்மை, அழகில்லாத அதை வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓர்தல். ஸோ ஓர்தல்னால் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஓர்தல் அப்படின்னா அறிவுடைய அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இது வந்து இம்பார்ட்டண்ட். ஸோ இது புதுசாக இருக்க வார்த்தை. ஓர்தல் அப்படின்னா அறிவுடைய அப்படின்னு அர்த்தம். ஸோ மீனிங் வந்து ஒரு வார்த்தை வந்து படிக்கிறீங்க அப்படின்னா அது புதுசாக இருந்துச்சுன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான மீனிங் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஸோ ஓர்தல் அப்படின்னா அறிவுடைய அப்படின்னு அர்த்தம். அப்போ அறிவுடையக்கு எதிர்ச்சொல் என்னது? அறிவற்ற, அறி அறி அறிவில்லாத, அறிவிலார், அறிவில்லாதவர் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஸோ ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது அடிக்கடி வருது பாருங்கள். எல் அப்படின்னா பகல்னு அர்த்தம், அதுக்கு ஆப்போசிட் வந்து இரவு. அதுக்கு அடுத்தது சில் காற்று. ஓகேங்களா? சில் காற்று, தென்றல் காற்று அந்த மாதிரிலாம் கொடுத்தாங்கன்னா மீனிங் வந்து ஒன்று. ஸோ சில் காற்றுக்கு எதிர்ச்சொல் வந்து என்னது? புயல். அணுகு அப்படின்னா விலகு. அதுக்கப்புறமா வெசனம். இது வந்து விசனம்னு படிக்கக்கூடாது, வெசனம். ஓகேங்களா? வெசனம்னா என்னது நமக்கு தெரியும், கவலை, துன்பம், ரொம்ப வெசனப்படாத அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ வெசனம்னா கவலை, துன்பம்னு அர்த்தம். அப்போ கவலை துன்பம்லாம் வந்துச்சுன்னா அதுக்கு ஆப்போசிட் என்னது? மகிழ்ச்சி. ஸோ அல்லவை அப்படின்னா தீயவைன்னு அர்த்தம். இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அல்லவை அப்படின்னா நல்லவை. ஸோ தீயவை, நல்லவை, நல்லது கெட்டது, நன்மை தீமை, அந்த அந்த அவை அந்த வரிசையில் அல்லவை அப்படின்னா தீயவைன்னு அர்த்தம். அப்போ அல்லவைனா நல்லவை. அடுத்தது இனிய, அதுக்கு இன்னாத.
சோம்பல் அப்படின்னா நமக்கு தெரியும். சோம்பல்னா என்னது? சுறுசுறுப்பு. நெக்ஸ்ட்டு மருள் கொடுத்துருக்காங்க. இது நம்ம மருள்னா என்னென்னா ஒரு பேய் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து நான் சும்மா புரியணும் அப்படிங்கிறதுக்காக எழுதி வச்சுருக்கேன். பட் மருள் அப்படின்னா ஒரு இருட்டு, இருட்டு அப்படின்னா ஒரு துன்பம், அந்த மாதிரிலாம் நிறைய மீனிங் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷன் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஸோ மருள் அப்படின்னா ஒரு மாதிரி இருட்டு, பேய் அந்த மாதிரிலாம் இருக்குமா, அப்போ வந்து அருள். ஸோ கடவுளுடைய அருள், அந்த மாதிரி மருள் அருள் அப்படி சொல்லலாம். ஓகேங்களா? மருள் அருள்னு சொல்லலாம். சம்டைம்ஸ் அருள் இல்லாமல் தெருள் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம மருளுக்கு வந்து தெருளும் சூஸ் பண்ணலாம். ஆனால் ஃபஸ்ட்டு அருள் தெருள் கொடுத்துருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து அருளுக்கு தான் கொடுக்கணும். ஸோ மருள் அப்படின்னா என்னது? மருள்னா அருள்னு வரும், தெருள்னு வரும். ஆப்ஷனில் வந்து தெருள் அருள் ரெண்டுமே கொடுத்தனால ஃபஸ்ட்டு அருள் வந்து நம்ம சூஸ் பண்ணுறோம். ஸோ தெருள் வந்து வராது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தால ஒரு ஃபிஃப்டி ஃபோர் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அப்போ ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபிஃப்டி ஃபோர் வந்து ஒன் not four எதிர்ச்சொல் வந்து இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது புதுசான வார்த்தைகள் வந்து கற்றுட்ருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் வார்த்தை வந்து நம்ம புதுசாக கற்றுக்கிட்டா கூட அது நம்ம மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். TNPSC படிக்கிற ஆஸ்பிரண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெஸ்ட்டான டாப்பிக்கில் வந்து மீட் பண்ணலாம் friends. Bye bye, thank you all my aspirants. Tata.